இன்னைக்கு ஒரு இதுக்கு ஒரு ஒர்க்காக வெளியே போயிருக்கிறதுனால, இப்போ கிளம்பிட்டு இருக்கிறதுனால ஒரு டென் தேர்ட்டிக்கு தான் என்னால் வர முடியும் நேயர்களே. அதனால ten thirty to ten forty five இன்றைக்கி லைவ் செஷன்ஸ் வந்து நம்ம தொடர்பு கொள்ளலாம். சரி, அதுக்காக தான் சரி டிலே ஆகுதுங்கிறதுனால தான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவோம் நம்ம நேயர்களுக்கு அப்படின்ற காரணத்தினால தான் இந்த பதிவு போடுறேன். ஸோ அதனால் டென் ஓ கிளாக் இன்றைக்கி நம்ம பண்ண முடியலை. Ten thirty to ten forty five இன்றைக்கி வந்து லைவ் ஷோ வந்து நம்ம சென்னை ஆஃபீஸ்லேருந்து நம்ம டைரெக்டாக கனெக்ட் பண்ணிடலாம் அன்பர்களே. ஸோ அதை உங்களுக்கு இன்ஃபர்மேஷனுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த பதிவு போடுறேன். So ten thirty to ten forty five நம்மளோட ரெகுலர் ஃபாலோயர்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணணுன்னா கால் பா that is like ஒரு தொகுப்பு கொடுக்குறேன். நன்றி நேயர்களே. Ten thirty to ten forty five உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.